வணக்கங்க. எனக்கு ரொம்ப நாளாக இந்த தர்பூசணியில் இன்ஜெக்ஷன் பண்ணி தான் கலர் ஏற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்ததை வச்சு நானும் எங்கள் தோட்டத்தில் இருந்த தர்பூசணியை வெட்டி எடுத்துகிட்டு வந்து, இது வேறு ஒன்றும் இல்லை, மருந்தெல்லாம் இல்லை, வெறும் அது என்ன கேசரி பவுட்ரு, கேசரி பவுட்ரை தண்ணியில் கலந்து சிரஞ்சில் உள்ளே விட்டு பார்க்குறேன் நான். அது எப்படி தான் கலர் உள்ளே போகுது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தேன். செக் பண்ணி பார்க்கும்போது நீங்களே பாருங்கள், மிகப்பெரிய ஆச்சரியம் என்னென்னா, இப்போ நம்ம நரம்புலையெல்லாம் இன்ஜெக்ஷன் பண்ணணும்னா நரம்பில் கேப் இருக்குது, உங்களுக்கு எல்லா இடத்துலையும் அந்த மருந்து போய் சேர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இதில் எந்தெந்த இடத்துல உங்களுக்கு நரம்பு இருக்குதுன்னு நினைக்கிறீங்க? யோசனை பண்ணி பாருங்கள். இப்போ அதை ஊசியில் குத்துனோம்னா ஒரு ட்ராப்பு கூட அந்த பழத்துக்குள்ளே இறங்க மாட்டேங்குது அந்த கலரு. உணவு பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடிய ஸ்டாஃபு எப்படிங்க வாய் கூசாமல் இன்ஜெக்ஷன் மூலமாக தான் ஒவ்வொரு பழத்துக்கும் கலர் பண்ணுறாங்க, கலர் உள்ளே வந்து செலுத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி வாய் கூசாமல் எப்படி சொல்ல முடிஞ்சுது?
போக மாட்டேங்குது, அழுத்துனா ஊசி தான் உடைய மாட்டேங்குது.
அப்புறம் எப்படி இது பண்ணி ஊசி போடுற மாதிரி காமிக்கிறாங்க? அமுத்தி பாருங்க, போகலை. இது என்ன நரம்பா? அப்படி இப்படி அமுத்தணும்னு நேராக உள்ளே போகிறதுக்கு. அப்போ ஃபோர்ஜரி ஃப்ராடுங்க பாரு, போக மாட்டேங்குது.
அழுத்தி ஃபுல்லாக அழுத்தாருங்க. அப்படியே எப்படி தான் வெளில வருதுன்னு பாருங்க.
ஊசி தான் உடைய மாட்டேங்குது. அப்போ இது ஃப்ராடுத்தனமா? அழுத்துனா போகவே மாட்டேன். இதில் போகுது. இதில் இங்கே பாருங்க, இதில் இப்படி குத்துனா போகலை. ஆனால் வெளியில் எடுத்துட்டு இப்படி அமுத்துனா இப்படி போகுது. ஸோ ஊசி மூலமாக இதை அமுத்த முடியுங்கிறதெல்லாம் வந்து சும்மா.
அழுத்தி உடையணும். உடையுதான்னு எது உடையுதுன்னு பாருங்க.
அழுத்தவே முடியும். இப்போ அழுத்தி பாருங்க, நீ வந்து அழுத்தி பாரு.
ஏதாவது ஒன்று உடையணும். ஒன்று ஊசி உடையணும், இல்லை பழம் உடையணும்.
இந்த ஊசி போடுவோம்ல, இப்படி அமுத்துவோம்ல, அது மாதிரி அமுத்து.
அப்படியா?
அமுத்து.
தெரியும்.
வெளியில தான் வருதுல்ல, வெளியில தான் வருது, உள்ளே போகலை.
வெளியில தான் வந்துருக்குது. பண்ணாட பரதேசிங்க அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க.
அப்போ எவன் இந்த வேலையை பண்ணுறவன் தெரியல. சரி, ஓகே.
அந்த பண்ணாடையை என்ன பண்ணலாம்?
இப்போ இதை இப்படி கட் பண்ணிவிட்டு அது ஊசி போட்டால் எப்படி?
பொய்யான அந்த சொன்ன பண்ணாடையை என்ன செய்யணும்?
எனக்கு இந்த ஆராய்ச்சி ரொம்ப நாளாக இருக்குது. சரி பண்ணும், ஊசி போட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு.
அது பற்றி தெரியாது. மண்டேலேருந்து ஆன்லைன் ப்ராக்டிஸ்.
ஸோ இதை வச்சு இப்படி
மண்டை மட்டும் போட்டு சரியிடும்.
ஆனந்த பிராக்டிஸ்பா மண்டேலேருந்து எதுக்குமே டைம் கொடுக்கல.
இதில் எந்த இடத்துல ஊசி போட்டால் எப்படி உள்ளே போகுதுன்னு தெரியல.
இறங்குடா கூட இறங்குடா. ஆ.
ஆஹா, இதுலேருந்து இது வரைக்கும் ஊசி போகுது.
ம்.
இன்னும் கீழே.
இரு, வீடியோ எடுங்க.
இப்போ இப்படி அமுத்துனா ஊசி போட்டால் உள்ளே போகணும் தானே. இப்படி இதே அமுத்தவே முடியல. இது என்ன இந்த சைடெல்லாம் நரம்பாக ஓடுது. நரம்பில் ஊசி போட்டால் தான் அந்த ஃப்ளூ வந்து போகும். இது வந்து இப்படி குத்துன உடனே போய் அடைச்சிக்குது, அமுத்த கூட முடியல. எந்த வகையில் இப்படி
அதாவது விவசாய சத்தை சாவடிச்சுட்டு கார்பரேட்டுகளுக்கு வாழ வைக்கிறதுக்கு ஒரு பன்னாட பரதேசி புறம்போக்கு
எவனு தெரியல. இது வழியா ஊசி போட்டு பழுக்க வைக்க முடியும்னு சொல்லி நம்ப வச்சிருக்கிறான்னா நான் இந்த டவுட் இருந்துட்டே இருந்துச்சு. இது ஊசியா வளைஞ்சிருக்குது.
அவனை என்ன செய்யணும்? எந்த செருப்பு தொடப்ப வரைக்கும் அவனை.
இது இப்படி அமுத்துனா ஒரு டிராப் உள்ள போக மாட்டேங்குது. இதில் எப்படி இதை குத்துனதில் அடைச்சிருச்சாட்டு இருக்குது. இது குத்துனதில் அடைச்சிருச்சு, உள்ள போக மாட்டேங்குது. இது ஊசியே வளைஞ்சிருக்குது. இது ஊசிக்குள்ளே போய் அடைச்சிருச்சாட்டு இருக்குது. இந்த அளவுக்கு இந்த ஃப்ராடு தானே எதுக்கு பண்ணணும்?